ஹலோ காய்ஸ், நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. ஹெட்ஃபோனுக்குள்ளே சத்தம் கேட்டுச்சுன்னா சும்மா விட்டுறாதீங்க காய்ஸ், என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அதே மாதிரி ஏ ஹெட்ஃபோன்லேயே சத்தம் கேட்டுச்சு, நானும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அந்த ஸ்பஞ்சை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம் காய்ஸ். அதுக்கு பிறகு உங்களுக்கு ஸ்க்ரூ இருக்கும், ஸ்க்ரூ ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும், அதையும் ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணிடுங்க. ஸ்க்ரூ எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு காய்ஸ். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா காய்ஸ் ஒன்று ஒன்று ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்ரோச். அப்படியே அந்த பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணி பார்ப்போம். கரப்பான்பூச்சி என் ஹெட்ஃபோனை விளாண்டு வச்சிருக்கு. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஸ்மெல் ஒன்று வருது காய்ஸ். ஓகே, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பியும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ண முன்னாடி அடுத்த சைடையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு ஓப்பன் பண்ணி பண்ணுறது காய்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா 2-3 கரப்பான்பூச்சி எப்படி இதுக்குள்ளே வந்துச்சுன்னு எனக்குன்னா தெரியலை. சின்ன ஹோல் இருக்குது, அதுக்குள்ளே வந்திருக்குன்னு டவுட்டு. ஸோ ஓகே, அதையும் அந்த பிளாஸ்டிக் பின்னாடி தான் வந்திருக்கணும் காய்ஸ். அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே ஒரு கரப்பான்பூச்சி குடும்பமே இருக்குது, ஒன்று தான் இருக்குது. இருந்தாலும் செம்ம ஸ்மெல்லு. இந்த ஹெட்ஃபோனையாக இவ்வளோ நாள் போட்டு யூஸ் பண்ண மாதிரி இருக்குது காய்ஸ். அந்த அளவு இருக்குது, மொதல் நாசியாக இருக்குது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம் காய்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணால் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க காய்ஸ். ஓகே, அடுத்த நல்ல வீடியோவோட சந்திப்போம்.